ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. அட்சய திருதியை அப்படின்னா என்ன? அட்சய திருதியை அப்படின்னாலே தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது அப்படிங்கிறது மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியக்கூடிய விஷயம். அட்சய திருதியோட உண்மையான வரலாறு என்ன, அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தனி பதிவாக பார்த்தோம். அட்சய திருதியைனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை மாத என்னைக்கு அட்சய திருதியை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாத வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதியை தான் நம்ம அட்சய திருதியாக கொண்டாடுறோம். அதாவது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச பதினான்காவது திதியை தான் திருதியை தான் நம்ம அட்சய திருதியை அப்படின்னு கொண்டாடுறோம். அட்சய திருதியை அப்படின்னா அல்ல அல்ல குறையாதது, குறைவில்லாதது அப்படிங்கிற பொருள் உண்டானது. அட்சயம் அப்படின்னா நம்ம அன்றைய தினத்தில் என்னெல்லாம் வாங்குகிறோமோ அது எல்லாமே தங்கம் வெள்ளி மட்டும்தான் கிடையாது. அன்றைய தினம் நம்ம என்னெல்லாம் வாங்குகிறோமோ அது எல்லாமே நமக்கு பொங்கி பெருகக்கூடிய, நம்மளோட வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை சேர்க்கக்கூடிய விஷயமாக அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் அன்றைய நம்ம மாதம் முழுவதுமே மளிகை ஜாமான்லாம் வீட்டுக்கு வாங்கினாலும் அன்றைய தினம் நம்ம சில குறிப்பிட்ட மகாலட்சுமி அம்சம் கொண்ட ஐஸ்வர்யம் நிறைந்த பொருட்களை வாங்கினோம்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் தன தானியங்கள் பெருகுவதோடு பதினாறு செல்வங்களும் கிடைக்கப்பெற்று அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்மளை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லத்தில் நம்மளோட நிரந்தரமாக வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொருட்களை வாங்கி வச்சுக்கிறதுன்னு மட்டும் இல்லாமல் இன்றைய தினம், அதாவது அட்சய திருதியை அன்னைக்கு தான தர்மங்கள் செய்யணும். தான தர்மங்களுக்கு உண்டான பலன்கள் நமக்கு சாதாரணமான நாட்களை விட இன்றைய தானம் செய்கிறது மூலயமா நமக்கு பல கோடி புண்ணியங்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத வலியுறுத்துறது தான் இந்த அட்சய திருதியை. நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மை சார்ந்த சந்ததிகளுக்கும் பல கோடி புண்ணியங்களை சேர்க்கக்கூடியது அந்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய தானங்கள். என்னென்ன தானங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தனி பதிவாக பார்க்கலாம். அதே சமயம் தங்கம் வெள்ளிங்கிறது எல்லாராலையும் வாங்க முடியாதது. ஸோ அப்படி இருக்கிறச்ச ஏழைகள் கூட நான் என்ன பொருட்கள் வாங்கினா, ஒரு எளிய பொருட்களை வாங்குறது மூலயமா தங்கம் வெள்ளி வாங்கின அந்த பலன்களும் சகல ஐஸ்வர்யங்களும் அவங்களை வந்து சேரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மகாலட்சுமி தாயார் நித்தமும் வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு நம்ம கட்டாயமாக வாங்கணும். இன்றைக்கி இரவு எட்டு டு ஒன்பது சுக்க சுக்கரஹோரை நேரத்தில் நீங்கள் அதை வாங்கினாலும் சரி, இல்லை இரவு நீங்கள் பத்து மணிக்குள்ளாக எப்போ வாங்கினாலும் சரி, அதை நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைக்கணும். வெள்ளிக்கிழமையுடன் கூடிய அட்சய திருதியை அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் நீங்கள் அந்த சுக்கரஹோரை நேரத்தை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அதற்கான பலன்களும் பல மடங்காக அதிகமாக இருக்கும். ஏன் கல்லுப்புன்னா, கல்லுப்பு ஏன் மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா, மகாலட்சுமி தாயாரோட பிறப்பிடம் அப்படிங்கிறது கடல். பாற்கடலை கடைந்தெடுத்த போது தான் மகாலட்சுமி தாயார் அவதரித்ததாக சொல்லப்படுது. ஸோ மகாலட்சுமி தாயாரோட தாய் வீட்டு சொத்தாக கருதப்படுவது இந்த கல்லுப்பு. அதனால் இந்த கல்லுப்பு கட்டாயம் நம்ம இன்றைக்கி ஒரு பேக்கெட்டாவது வாங்கி பூஜையில் வைக்கணும். ரெண்டாவது, எப்போதுமே மங்களகரமான பொருள்னு நம்ம நல்ல நாட்களில் மஞ்சள் வாங்குவோம். ஸோ இன்றைய தினம் மஞ்சள் பொடியாக வாங்காமல் குண்டு மஞ்சள் ஒரு பத்து ரூபாய் அளவாவது வாங்கணும். ஏன்னா தங்கத்துக்கு நிகரான சிறப்பு அந்த குண்டு மஞ்சளுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு பத்து ரூபாய் அளவாவது அல்லது மூன்று எண்ணிக்கையில் நீங்கள் குண்டு மஞ்சள் வாங்கி உங்கள் பூஜையில் வைக்கலாம்.
இது ரெண்டும் கட்டாயமாக இன்றைய தினம் அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் தங்கம் வெள்ளி வாங்குறதை காட்டிலும் அதிக ஐஸ்வர்யம் உங்களுக்கு வந்து சேரும். மகாலட்சுமி தாயார் மற்றும் விஷ்ணு பகவானோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். அது போக மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஏலக்காய், பச்சை கற்பூரம், குங்குமம் இதெல்லாம் நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமையுடன் கூடிய அட்சய திருதி அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானுக்கு ரொம்பவும் உகந்த தானியமான வெள்ளை மொச்சை ஒரு பத்து ரூபாய் அளவாவது வாங்கலாம். சுக்கிர பகவானுக்கு உகந்த இனிப்பு பொருளான வெள்ளை சர்க்கரை, ஜீனின்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை சர்க்கரையும் நீங்கள் ஒரு பத்து ரூபாய் அளவாவது வாங்கி வைக்கலாம். இதெல்லாம் முடிஞ்சவங்க எல்லாமே வாங்கி வைக்கலாம். எது வாங்கினாலும் வாங்கலைனாலும் கல்லுப்பும் குண்டு மஞ்சளும் இன்றைக்கி கட்டாயமாக வாங்கி வைங்க. உங்களோட வாழ்க்கையில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.